இந்த மாதிரி எப்போவாவது ஃபீல் பண்ணியிருக்கீங்களா? நம்ம மைண்டில் ஒரு 2 செகண்டுக்கு ஒரு ஃபயர் வர மாதிரி ஒரு ஃபீல் வரும். இதில் நம்ம பெருசாக சாதிக்கலாம், நம்ம ஸ்டார்ட் பண்ணால் மட்டும் போதும். பட் ஆனால் ஸ்டார்ட்டே பண்ண மாட்டோம். நெக்ஸ்ட் செகண்ட்லேயே என்ன ஆகும்? டவுட்டு, ஃபியரு, டயர்ட்னஸ் எல்லாமே வந்துடும். எந்த அளவுக்கு எனர்ஜி இருந்துச்சோ அது அப்படியே ட்ராப் ஆகிடும். ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ ஒரு வீடியோ பார்க்குறோன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு மோட்டிவேஷ்னல் வீடியோ பார்க்குறோம், கூஸ் பம்ப்ஸ் வரும், ஃபீல் வரும், மோட்டிவேஷன் வந்து பயங்கரமாக இருக்கும். ஆனால் அடுத்த 10 நிமிஷத்தில் நாளைக்கு பார்த்துக்கலாம், அப்புறம் ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படின்ற மாதிரி தாட் வரும். அந்த மாதிரி டிலே தான் நம்மளோட ட்ரீமை வந்து ஸ்பாயில் பண்ணுது. ஒரு சின்ன மூவ் பண்ணால் போதும். அப்படி பண்ணலை அப்படின்னா நம்மளோட டைரக்ஷன் போயிடும், நம்மளோட கான்ஃபிடன்ஸ் போயிடும், நம்மளோட மூடே போயிடும். இப்போ நம்ம ஒரு ஜிம் போகிறோன்னு ரெடி பண்ணுறோன்னு வச்சுக்கோங்களேன், ஷூஸ்லாம் வந்துட்டு என்ன கலர் வாங்கணும் அப்படின்னு சொல்லி டிசைட் பண்ணி வைப்போம். பேக் என்ன கலர், ட்ரெஸ் என்ன கலர் அப்படின்ற மாதிரி எல்லாமே ரெடி பண்ணி வச்சுருவோம். ஆனால் ஒரு 2 நாள் போவோம், அதுக்கப்புறம் டயர்டாக இருந்துச்சு அப்படின்னா ஓகே வேணாம் பார்த்துக்கலாம் அப்படின்ற மாதிரி ஸ்டாப் பண்ணிவிடுவோம். அந்த மாதிரி ஸ்டாப் பண்ணாமல் ட்ரை பண்ணுங்கள். நம்மளோட சக்ஸஸ்க்கு நம்ம தான் அப்டக்கலாக இருப்போம். நம்ம தான் நம்மளை வந்து ரொம்ப பிளர்ராக்கி வச்சுருக்கோம். ஃபீல் வர டைமில் நடக்கலை அப்படின்ற மாதிரி ஃபீல் பண்ணுவோம். ஸோ நீங்கள் வந்து ட்ரை பண்ணிங்க அப்படின்னா அது கூடயே வந்து கிளாரிட்டி, எனர்ஜி, டிசிப்ளின் இதெல்லாமே வந்துடும். ஸோ ஸ்டார்ட் பண்ணும்போது மோட்டிவேஷன் நமக்கு கண்டிப்பாக வரும். ஸ்டார்ட் பண்ணுங்கள். Thank you.